ஏங்க
இவளை எத்தனை தான் அடித்தாலும் உதைத்தாலும் அந்த தவத்தை கலைக்க கலைப்பதற்கு விடமாட்டேன் என்று சொல்கிறாள்.
செவுத்துலையா?
அது மட்டுமல்ல, அந்த விஷ்ணு பகவானுக்கு இருக்கின்ற சக்தி தான் இந்த குழந்தைக்கு இருக்கும்.
ஆ
ஏய்
அந்த கருவிலே இருக்கின்ற குழந்தையை அழிக்க வேண்டும் என்றால் எத்தனை தான் முறை அடித்தாலும் அந்த கருவாகப்பட்டது கலையவில்லை.
ஆ சரி.
அட ஏய்
இருந்தாலும் இப்பொழுது நிறைய, அதாவது நான்கு மாத கர்ப்பிணியாக இருக்கிறாள்.
ஏய்
இன்னும் ஆறு மாத காலமாகும் அந்த குழந்தை பிறப்பதற்கு.
நிறமான கர்ப்பிணி இப்ப குழந்தை பிறக்கிற டைம் ஆயிடுச்சு.
நிறைமாத கர்ப்பிணி.
இருந்தாலும் நாம இந்த உருவத்துல வந்து அந்த குழந்தையை கொண்டு போனா வேலைக்கு ஆகாது.
ஆ ஆ அட பிரசவம் பார்க்குற மாதிரி போகணும்
அதனால நான் அதாவது உருவத்தை மாற்றக்கூடிய வல்லமைசாலி படைத்தவன்.
நீங்க.
உண்மைதான்.
ஆ
ஏய்
கிழவியாக ஒரு ரூபத்தை மாறுவேன், குமரனாக நான் ரூபத்தை மாற்றுவேன்,
ஏய்
நல்ல சண்டாடி.
ஏய்
நீயாகவும் நான் இருப்பேன், என்னை போலவே உன்னை மாற்றுவேன்.
ஏய் ம் அடே
ஆ ஏன் உடம்பு வந்துருமா?
உண்மைதான், உண்மைதான்.
ஏ அக்கால ஓடிய.
ஏன் என்று கேட்டால்
ஆ
கோவிந்தா உஷாராடுறா.
கூடு விட்டு கூடு போயக்கூடிய மாயாஜால தந்திரக்காரன்.
ஏய்
எல்லாரும் அப்படியே எடுத்து போடுவாங்க.
ஏ
ஆமா ஆமா.
ஊடு விட்டு ஊடு பாஞ்சிங்கன்னா.
ஊடு விட்டு ஊடு போய் ஊடுலடா, இந்த ஆத்மாவாகப்பட்டது இந்த உடம்புக்குள் போகும்.
ஏய் ஏய்
ஆடா எப்படியா அந்த குழந்தைய பிரசவம்
ஏய்
எப்படியாவது கொல்ல வேண்டும், கொல்ல வேண்டும்.
பார்த்து. ஆ
அதனால நான் எந்த உருவத்தில் வரப்போகிறேன் தெரியுமா? மருத்துவ கிழவியாக ரூபத்தை மாற்றுவேன்.
அடாடாடாடா
அடே ஏய்
அதனால நீ என்ன செய்கிறாய் தெரியுமா?
என்ன
என்னுடைய ஆத்மாவாகப்பட்டது உன்னுடைய உடம்பில் போகும்.
அப்ப நான் செத்து போயிருவீங்களா?
அந்த அப்பொழுது உன்னுடைய உடம்பாகப்பட்டது ஒரு கிழவியாக உருவத்தை மாற்றும்.
ஏய்
உண்மைதான்.
ஆ
அந்த நேரத்துல நான் உனக்கு பணம் காசு தரேன், காசு பணம் தரேன்.
ஏய்
காய்ச்சி பணம் யாருக்கே வேணும்? எப்படி மச்சான்?
ஏ
காய்ச்சி பணம் இன்னைக்கு வந்தா காய்ச்சி நாளைக்கு சத்தா
ஆ
ஏ போச்சு.
போனா அந்த மாதிரி காசுங்கிறது தேவடியா மாதிரி.
ஆ ஆ
ஏய்
எனக்கு காய்ச்சி பணம் வேண்டாம்.
ஆ
ஏய்
அவரு வந்து தவத்துல இருக்கிறாரு,
ஆ
ஏய்
நானும் மகாராணி கூட
ஆ
ஏய் ஒலிம்பியானா?
தோழி பண்ணாக்கிறேன், என்னால் ஆகாது.
ஏய் அங்கதான் சப்போர்ட் பண்றான்.
ராமா என்ற களஞ்சிய, லட்சுமணா என்ற களஞ்சியத்திலிருந்து உனக்கு பொண்ணு பொருள் தருகிறேன்.
எல்லாம் கழிச்சதெல்லாம் நாத்தனாரு.
அத்தனை பேரு கிடைச்சா கவிச்சுதான் அடிக்கும்.
ஆமா. என்ன ஏன்டா
நீ யாரு பண்றா?
நான் அம்மா போறோம்,
நான் ஓம் போறேன்.
யாரு போறோம்?
அம்மா போறோம்,
யார் யாரு போறோம்?
அம்மா போறோம்.
ஆ ஓம் போறோம்.
நான் ஓத்துக்கிறேன், நான்
என்னது?
ஓம் போறோம்.
ஓத்துக்கிறேன்.
அதனால நீ கிழவியாக ரூபத்தை மாற்றி அந்த குழந்தை எப்படியாவது எனக்கு எங்க என்னிடத்தில் சேர்த்த வேண்டும்.
அடே
உண்மைதான்.
எப்படியாவது சரி, அப்படியாகட்டுங்க.
காசு பணம் நிறைய தரேன்.
நீ நீ
அதனால அந்த குழந்தையை நீ சுகப்பிரசவமாக கொண்டு வந்து என்னுடைய என்னிடத்தில் கொடுக்க வேண்டும்.
ஆடாட சுகப்பிரசவமா அந்த குழந்தைய கொல்லக்கூடாது, ஒண்ணும் பண்ணக்கூடாது.
ஏய்
குழந்தையை நீ கொள்ளாத, அதுக்கு மேற்பட்டு நான் என்ன வழி பண்ணுமோ அதை பண்ணிக்கிறேன்.
நீங்க போங்க.
ஆ.
அடியே தங்கா, அடியே தங்கா,
தங்கா
ஐயோ ஐயோ வலிக்குதுடி,
வலிக்குதி.
என்னக்கா சொல்ற?
ஐயோ முடியலடி,
என்னக்கா சொல்ற?
ஐயோ வலிக்குது பல்ல,
நம்ம பொறுத்து வேற தவத்துல இருக்கிற அப்படி இருந்தாலும் ஒரு மருத்துவ வச்சு பாட்டியாவது கூட்டிட்டு வரேன். நீ அவன் கப்புன்னு இரு.
கூட்டிட்டு வாடி.
இருக்க ஒரே செகண்டா கூப்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ அம்மா,
ஐயோ பாட்டி,
ஆ பாட்டி
ஐயோ பாட்டி,
பாட்டியே பாட்டியே,
ஐயோ இவ வேற இன்னைக்கு சாகுறதா நாளைக்கு சாகுறதா தெரியலையே.
ஐயோ
அடடடா. ஐயோ,
அம்மா,
எங்க அக்காளுக்கு வேற வயிற்று புடிச்சிருச்சா பாட்டி.
இந்த பாட்டிக்கு இந்த பாட்டி எப்ப செத்து போறாலும் தெரியல. இங்க பாரு, இப்ப எங்களா பிரச்சனை பார்க்க போறா.
இந்த கிளவி வேற இன்னைக்கா நாளைக்கே கூப்பிட மாட்டேங்குது. ஐயோ பாட்டி, எங்க அக்காளுக்கு வேற வயிற்று வலி புடிச்சிருச்சான் பாட்டி.
ஐயோ
ஐயோ,
ஐயோ இப்ப என்னத்தான் இவளுக்கு என்னதான் பண்றது? இந்த கிளவி விட்டாலும் எனக்கு கதி இல்லை.
ஏண்டி ஓலு ஓலு கத்துறீங்க?
எங்க அக்காளுக்கு வயிற்று வலி
ஏய் ஓய் ஓய்னு அழுவுறா.
ஐயோ ஐயோ ஐயோ
புடிச்சிருச்சான் பாட்டி.
பவுத்தோலி பிடிச்சா செவனப்பு வாங்கி குடிங்கடி.
ஐயோ குழந்தை பிறக்கிறதுக்கு வயிற்று வலி புடிச்சிருச்சான் பாட்டி.
ஆ வலிக்குதே.
நிறமாத கர்ப்பிணியா இருக்கிறா பாட்டி.
ஐயோ பாட்டி, என்னால முடியல பாட்டி.
என்ன ஐயா பண்றது?
ஐயோ வலிக்குது பாட்டி.
பவர் இறங்கி போச்சாட்டுக்குது.
இருக்குமா?
ஐயோ வலிக்குது பாட்டி.
அவசரப்படாத சாமி, நான் நான் உன்னை எப்படியானு எடுத்து போறேன்.
ஏ எடுத்து என்ன எடுத்து போறியா?
ஐயோ
டேய் தெர போடுறா தெர, ஏன்டா அப்படி உக்காந்துக்கிறீங்க?
ஏய் ஏண்டா?
ஐயோ வலிக்குதே.
ஐயோ,
உக்காரு சாமி, கீழே உக்காரு.
அப்படியே உக்காராயா?
அம்பா கத்தாத குழந்தை நலிக்கும்.
ஆமா, அப்படிதான் இருக்கு, அப்படிதான்
உக்காரு உக்காரு.
ஐயோ வலிக்குதே.
இருக்கும்.
அப்படித்தான் சரி பண்ணி உக்காரு, என்னை கொண்டு போடாதீங்க.
ஐயோ வலிக்குதே
பாவம் பாட்டி கொண்டு போடாதீங்கடி.
பொறுமை சாமி.
அம்மா.
ஐயோ
என்னடி இப்படி நல்லா உக்காருடி, மண்டிக்கு ஓட்டிட்டு
ஐயோ வலிக்குதே.
நல்லா இப்படி இப்படி திருப்படி காலை உள்ள விடாத.
ஐயோ வலிக்குது பாட்டி.
சரி பண்ணிக்கலாம், கிட்டால வாங்கடா.
ஐயோ வலிக்குதே
ஆம்பளைங்கெல்லாம் தூரமா போயிருங்க.
அம்மா.
கத்தாதடி, குழந்தை நலிஞ்சுக்கும்.
ஐயோ, மாடு மாதிரி கத்துறாடா.
ஐயோ
ஐயோ அக்கா
ஐயோ அம்மா
எப்படா குழந்தை எடுக்கிறது?
அம்மா,
பாட்டி, எப்படியாவது எங்க அக்காளுக்கு குழந்தைய எடுத்து விடு பாட்டி.
ஐயோ பாட்டி தண்ணி குடு பாட்டி.
தண்ணி கொடுத்து தாண்டி வவுறு புடுத்திக்கிச்சு.
ஐயோ வலிக்குது பாட்டி.
காலை விரிச்சு வைடி முண்டை.
ஐயோ வலிக்குது பாட்டி.
அப்ப அப்ப உனக்கு உடம்பு அது நல்லா இருந்துச்சா?
அம்மா
நல்லா நல்லா கேப்புடி, காலை விரிடி,
கத்துறாடா.
அம்மா வலிக்குதும்மா.
முக்குடி. நீ
ஐயோ பாட்டி முக்கு பாட்டி.
யாரடி மாசமாகறாங்க திருட்டு புண்டை?
பாட்டி முக்கடா பிய்யி வரும்.
நான் முக்குனா குழந்தை
ஐயோ வலிக்குது கத்து பாட்டி.
ஏண்டி நீ தாண்டி கத்தணும். நான் முக்குனா பிய்ய வரும், நீ முக்குனா குழந்தை வரும்படி.
ஐயோ வலிக்குது பாட்டி.
கத்தாது யாரு காலி முண்டை.
ஐயோ கையை மிதிக்கிறாங்க.
கையுடுறாளா?
ஐயோ மதிக்கிறாங்களா?
ஐயோ முடியலையே
அப்படித்தான் இதாயா.
அம்மா.
ஏடு ஏடு ஏடு
லூசுடாத.
இடத்த இழுத்து தான் முடியாது.
அம்மா
அவளை தவளத்தை ஆச்சி வந்துருச்சு.
அம்மா
கத்து
ஐயோ வலிக்குதே.
முக்குடி
ஐயோ
முக்கு
ஐயோ வலிக்குதே.
அப்படித்தான் இருக்கு முக்குடி. காலை
அம்மா வலிக்குதே.
அவரை இறக்க மூடு, காலை லூசி புண்டை கூட
ஏ
ஐயோ
அப்படித்தான் இருக்கும். சரி பண்ணிக்கலாரு.
ஐயோ வலிக்குதே.
இதையே எப்படியோன்னு நானும் எந்த முடியல, வயசு வேற ஆகி போச்சு.
பாவம் பாவம், கிளவி வர
கையை விடு பாட்டி,
ஐயோ வலிக்குதே.
படாத பாடு படுற பாவம்.
ஆ
பாட்டி கையை விடு பாட்டி.
ஐயோ
ஐயோ
அவளே
அம்மா ஐயோ அம்மா
அப்பா, நீ குழந்தை பிறந்ததும் போதும், உன் கூதி கிழிஞ்சதும் போதும்.
பாவம் பாவம்
ஐயோ பாட்டி, அக்கா என்ன மயக்கமா இருக்கிறா?
மயக்கம் வந்துருச்சா செத்து போயிட்டாலும் உண்டை மட்டும் போடி அந்த பக்கம். நான் மட்டும் பா
பாவம் பாவம்.
பவுரு பாவம் கோடு விட்டுக்கிட்டான்.
பொழப்பு பொழப்பாளா
ஐயா ஐயா குழந்தை பிறந்துருச்சு, பத்து உடம்புக்காரி காலை இப்படி விரிச்சு வைக்காத, காத்து பூந்துக்கும்.
எதல
பூதி
நல்லா இழுத்து வைடா பாவமடா.
சரி, அது பூந்துக்கிட்டா என்ன பண்ணும்?
இதை பூந்துக்கிட்டா என்ன பண்ணும்? போற பக்கம் புர்ரு புருன்னு குச்சி விடுவாங்க.
புர்ரு புர்ருன்னு
அதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிருப்ப?
மெதுவா
அக்கா
தூக்கடி திருட்டு புண்டை பார்த்துக்கிட்டு இருக்கிற.
ஐயோ
தூக்கு சாமி. ஆமா, லெவலா லெவலா பொறுமையா ஒரு வருஷம் கொடுத்தா அவன் தெரிக்கிறது.
அக்கா மெ மெதுவா எந்திரிக்கா, மெதுவா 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 எந்திரிக்கா, மெதுவா எந்திரிக்கா.
ஆ ஆ ஆ திங்கும் போது குச்சி விடுறாங்க.
ஆ
ஆ போதுமா போதுமா சாமி, போதுமா.
பார்த்து பொறுமை பொறுமை.
காலை கிட்ட வச்சு நட தேயில புடிங்கி போகுது. இந்த இதை போடு, நாக்காரு மாந்திர பாடையெல்லாம். இந்த ஐயா இது போடு, அந்த கொடு. ரொம்ப ரொம்ப முட்டை கொடுத்தா பிள்ளைக்கு மண்டை மூக்கா போயிட போகுது.
பாட்டி என்ன பையனா பிள்ளையா?
யாருக்குடி தெரியும்?
ஏன் பாட்டி நீ மருந்து பூச்சிய போனீங்க, என்ன பாட்டி ஆச்சு?
பையன்தான். ஆமா, தண்ணி குடிக்கிட்டா மயக்கம் வருதா? சரி சரி வா, நீ உள்ள பாடு, நான் தண்ணி கொடுக்குறேன் உனக்கு.
எக்கால கேட்கறத கொடு பாட்டி.
வா.
கொடுத்துட்டு வா.
அவன்.